ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு அலகு மூன்று, தொடக்ககால தமிழ் சமூகமும் பண்பாடும், பகுதி ஐந்து. நம்பிக்கைகளும் வழிபாட்டு முறையும். சங்ககால சமூகம் மற்றும் பொருளாதார அமைப்பில் பன்மைத்துவம் காணப்படுவது போலவே மக்களின் வழிபாட்டு முறைகளிலும் பன்மைத்துவம் காணப்படுகிறது. ஆவி வழிபாடு, மூதாதையர் வழிபாடு, வீரர்கள் வழிபாடு, சிறுதெய்வ வழிபாடு போன்றவை சங்க காலத்தில் இருந்தன. ஐந்திணைகளுக்கும் உரிய வழிபாட்டு கடவுள் கடவுள்களை தொல்காப்பியம் சுட்டுகிறது. குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்திற்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். எனினும் மக்கள் வீரவர்ணம் எய்திய வீரர்களையும் தமது குல மூதாதையர்களையும் அதிக அளவில் வழிபட்டனர். இயற்கைக்கு மீறிய ஆற்றல் கொண்ட அணங்கு குறித்து சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. குகைகளில் காணப்படும் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் மூலம் சமண சமயம் வழக்கில் இருந்தமை தெரிகிறது. வேள்விகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான சான்றுகள் உள்ளன. சில இடங்களில் புத்த சமயமும் இருந்தது. வெவ்வேறு குழுக்கள் வெவ்வேறான வழிபாட்டு முறைகளை கொண்டிருந்தன. நுண்கலைகள். சங்க காலத்தில் பல வகையான கலைகளும் செழித்திருந்தன. சமய சடங்குகளின் போது நிகழ்த்தப்படும் ஆட்டங்களில் ஒரு வகைக்கு வெறியாட்டம் என்று பெயர். செய்யுள் இயற்றல், இசைக்கருவிகளை இசைத்தல், நடனமாடுதல் ஆகியவற்றை பலரும் அறிந்திருந்தனர். சங்ககாலத்து உணவு முறைகள் குறித்து இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. மகளிர் தம் கண்களுக்கு மை தீட்டுவதற்கு செம்பினாலான மெல்லிய குச்சிகளை பயன்படுத்தியுள்ளனர். இக்குச்சிகள் பல அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதனால் தங்கள் தோற்ற பொலிவிலும் அவர்கள் அக்கறை கொண்டிருந்தனர் என தெரிகிறது. கொடுமணல். கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோடுக்கு அருகில் உள்ளது. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்படும் கொடுமணம்தான் இவ்வூர் என கருதப்படுகிறது. பெருங்கற்கால முதுமக்கள் தாழிகளும் இரும்பு மணி மணிக்கற்கள், சங்கு வேலைப்பாடுகள் குறித்த சான்றுகளும் இங்கே கிடைத்துள்ளன. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மட்கல பொருட்கள் பொறிப்புகள் இந்த ஊரில் கிடைத்துள்ளன. மதுரைக்கு அருகே உள்ள கீழடி. மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில் சிலைமான் என்ற ஊருக்கு அருகில் கீழடி அமைந்துள்ளது. இங்கே பள்ளிச்சந்தை திடல் என்று அழைக்கப்படும் பரந்த தென்னந்தோப்பில் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் மற்றும் தமிழ்நாடு தொல்லியல் ஆய்வுத்துறையினர் மேற்கொண்ட அகழ்வாய்வுகளின் மூலம் சங்ககாலத்து நகரம் புதையுண்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. செங்கற் கட்டுமானங்கள், கழிவுநீர் வழிகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மட்கல ஓடுகள், செம்மணி கற்களாலான அணிகள், முத்து, இரும்பு பொருள்கள், விளையாட்டு பொருள்கள், கண்ணுக்கு மைதீட்டும் செப்பு கம்பி போன்றவை கண்டறியப்பட்டுள்ளன. இன்னும் அகழ்வாய்வுகளை மேற்கொண்டால் கைத்தொழில் முறைகள் மற்றும் பண்பாட்டு நடவடிக்கைகள் குறித்தும் பல தகவல்கள் வெளிவரும். பட்டணம், கேரளா. கேரளத்தின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பரவூர் என்ற ஊரை ஒட்டிய வடக்கேகரா என்ற சிற்றூரின் அருகே பட்டணம் அமைந்துள்ளது. மேலை நாடுகளோடும் கீழை நாடுகளோடும் வணிக தொடர்பு கொண்டிருந்த பழங்கால துறைமுகம்தான் பட்டணம். தமிழ் பிராமி எழுத்து வடிவம். சங்ககாலத்தில் தமிழில் எழுத தமிழ் பிராமி என்ற வடி வரி வடிவம் பயன்படுத்தப்பட்டது. காலக்கோடு ஏறத்தாழ கிமு ஆயிரத்தி முந்நூறு கிமு முந்நூறு வரை இரும்பு காலம், அடுத்தது பெருங்கற்காலம். ஏறத்தாழ கிமு முந்நூறு பொது ஆண்டு முந்நூறு வரை, இதற்கு முன்னரும் தொடங்கியிருக்கலாம். பண்டைய வரலாற்று காலம் சங்க காலம். ஏறத்தாழ கிமு முந்நூறு பொது ஆண்டு முந்நூறு வரை சங்க இலக்கியங்கள். ஏறத்தாழ கிமு நானூறு கிமு முந்நூறு வரை தமிழ் பிராமி எழுத்து முறையின் அறிமுகம். பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ். பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு பிளினியின் இயற்கை வரலாறு. பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு தாலமியின் புவியியல். பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு வியன்னா பாப்பிரஸ். ஏறத்தாழ பொது ஆண்டு முந்நூறு முதல் ஏறத்தாழ பொது ஆண்டு ஐநூறு வரை சங்கம் மருவிய காலம்.